வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அனைவரும் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தும் உங்கள் அன்பு நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. இன்றைய பதிவில் நாம் காணவிருக்கும் பாவகம் கேந்திரங்களில் ஒன்றான உச்ச கேந்திரமாகிய மனிதர்களுக்கு, அதாவது ஜாதகர்களுக்கு தொழில், அதிகாரம், சமூக அந்தஸ்து அனைத்து மேன்மைகளையும் கொடுக்கக்கூடிய சிறப்பான பாவகம். லக்கணத்திற்கு அடுத்தபடியாக அனைவரும் பார்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஸ்தானம் இது. உபஜயஸ்தானங்களில் ஒன்றாகவும் வருவதால் காலப்போக்கில் ஜாதகரது வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் படிப்படியாக அதிகரித்து தரும் பாவமாகவும் ஜாதகருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு உந்துதலையும் ஒரு தீவிரத்தன்மையையும் தொழில் விஷயங்களில் கொடுக்கும் பாவமும் வரும். முதலில் 10ஆம் பாவத்தின் சிறப்பான தன்மைகளை பற்றி சற்று சுருக்கமாக காணலாம். இது ஒருவரின் தொழில், வேலை, வாழ்வாதாரம் மற்றும் உழைப்பு பற்றிய கணக்கீடுகளுக்கு மிக மிக முக்கியமான முதன்மையான பாவமாகும். என்ன வகையான தொழிலை செய்வார்கள், அதில் வெற்றி பெறுவார்களா அல்லது தோல்வி அடைவார்களா என்பதை குறிக்கும். அடுத்து சமுதாயத்தில் ஒருவரின் நிலை, புகழ், செல்வாக்கு மற்றும் அங்கீகாரம் ஆகியவற்றை குறிக்கும். இப்போ அதிகார நிலையில இருக்கிறவங்க அவங்களுக்கு இடையில உள்ள தொடர்புகள் மற்றும் பொது வாழ்வுல அவங்களோட அப்பியரன்ஸ், அதாவது சமூகத்தில் ஜனங்களின் மத்தியில் அவர்கள் எந்த விதமான தோற்றத்தை பெறுகிறார்கள் என்று இது தீர்மானிக்கும். அடுத்து தலைமை தாங்கும் திறன், அதிகாரம் செலுத்தும் ஆற்றல் மற்றும் பொறுப்புகளை ஏற்கும் திறன் ஆகியவற்றையும் காட்டும். இப்போ அரசாங்கத்துல ஆதரவு கிடைக்கிறதுலையும் சரி, பெரிய மனிதர்களோட அரசாங்கத்தில் அரசியலில் பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்போடு இவர்கள் ஜாதகர்கள் தாங்கள் சாதிக்கும் காரியங்களையும் சரி இது தீர்மானிக்கும். அடுத்து ஒருவரின் லட்சியங்களை அடைவதற்கான உந்துதல் மற்றும் வாழ்க்கையின் உச்சபட்ச சாதனைகள் ஆகியவற்றை குறிக்கும். இது பாக்கியஸ்தானத்திற்கு இரண்டாம் வீடாக வருவதால் உங்கள் தந்தையாரின் சம்பாதிக்கும் திறன், அவரின் நிதி நிலைமை, குடும்பத்தில் அவரது காசு பணம் சம்பாதிக்கும் நிலைமை எவ்வாறு குடும்பத்திற்கு உதவியாக இருக்கிறது, குடும்பத்தினர் அதனால் பெறும் நன்மைகள் அனைத்தையும் இந்த பாவம் குறிக்கும். 10ஆம் பாவத்தை பற்றி ஆராயும் பொழுது இந்த பாவத்தின் அதிபதி, அதில் அமர்ந்துள்ள கிரகங்கள் மற்றும் அதன் மீது விழும் கிரகங்களின் ஒளிகள் அடிப்படையில ஒருவரின் தொழில், புகழ் மற்றும் சமூக நிலை ஆகியவற்றை தீர்மானிக்கலாம். இது உபஜயஸ்தானங்கள்ல ஒன்றாகவும் வர்றதுனால ரொம்ப சப்போர்ட் பண்ற பாவமா ஜாதகருக்கு செயல்படும். காலபுருஷ லக்னத்தின் அதிபதி செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெறுவதால் நாம் ஒரு ஜாதகரது தொழில் மேன்மையை பற்றி ஆராய்ந்து பலன்கள் எடுக்கும் பொழுது மகர ராசியையும் கருத்தில் கொள்ள வேண்டும். மகரத்தில் இருக்கும் கிரகங்கள், அதன் மீது விழும் சுப அசுப கிரகங்களின் ஒளிகள், அதே போன்று தொழில் காரகனாகிய சனி காலபுருஷனுக்கு 10ஆம் 11ஆம் அதிபதியாக சனி வருவதால் சனியின் நிலையும் கருத்தில் கொள்ள வேண்டும். உடல் உறுப்புகளில் இது முழங்கால் மற்றும் தொடைப்பகுதிகளை ஆளக்கூடிய பாவகம். மற்றபடி இது ஒருவருக்கு அவர் செய்யும் கர்மாவின் மூலம் கிடைக்கும் இறுதி பலன் அல்லது அவர் விட்டு செல்லும் கர்மா ஆகியவற்றை குறிப்பது என்று எடுத்துக்கொள்ளலாம். விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெறும் ஜாதகர்களுக்கெல்லாம் இந்த 10ஆம் இடம் சிறப்பாக இருந்துச்சுன்னா அவங்க அடையிற புகழ் மேன்மை மிக அதிகமாக இருக்கும். அது மிக அதிகாரப்பூர்வமாக இந்த உலகமே தெரியக்கூடிய அளவில் வெளியில சொல்லப்படுற விஷயமா இருக்கும். இந்த 10ஆம் பாவத்தோட 3ஆம் இடமும் சேர்ந்து நல்ல சுபகிரகங்களின் ஒளியோடு பெற்று ஸ்தான பலங்களெல்லாம் பெற்றுச்சுன்னா விளையாட்டு சாதனைகள் இதன் மூலமான புகழ் உலகம் அறிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா 3ஆம் இடம்ங்கிறது கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு, இந்த விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பாவமா வரும். ஸோ அதுவும் தொழில் ஸ்தானமும் சேர்ந்து செயல்படும் போது தனது திறமைகளை பயன்படுத்தியோ அல்லது உத்தியோகம் மூலமாகவோ தொழில் மேன்மைகள் மூலமாகவோ அவர் அடையும் புகழ் மிக குறுகிய காலத்திலேயே உச்சபட்ச வளர்ச்சியாக இருக்கும். 10ஆம் பாவத்திற்கு காரக கிரகங்கள் வரிசையில் முதலில் வருவர் சனி. கர்மக்காரன் என்று அழைக்கப்படும் சனி தனது உழைப்பு, கடமை, ஒழுக்கம், பொறுப்பு மற்றும் ஒரு நீடித்த நிலைத்த தன்மையை கொடுக்கும் காரக கிரகமாக தொழிலுக்குரிய கிரகங்களில் முதன்மை கிரகமாக வரும். அடுத்து ராஜ கிரகங்களில் முதன்மை கிரகமான சூரியன் அரசாங்கம், அதிகாரம் சம்பந்தமான கௌரவங்களை பெற்றுத் தருவது, நிர்வாக திறனோடு ஒரு தொழில் உத்தியோகத்தில் நடந்து கொண்டு அதில் மேன்மேலும் பதவி உயர்வு மேன்மைகளை அடைய செய்வது அனைத்தும் சூரியனின் செயல். அடுத்து வியாபார நுணுக்கத்தையும் புத்திசாலித்தனத்தையும் தன்னுள் வைத்து கொண்டு செய்யக்கூடிய தொழில்கள் மற்றும் தகவல் தொடர்பு சார்ந்த தொழில் அமைப்புகள், கணக்கு துறைகள் ஆகியவற்றை கொடுக்கும் காரக கிரகம் புதன். அடுத்து கல்வி, நீதித்துறை மற்றும் நிதி ஆலோசனையை குறிக்கக்கூடிய உத்தியோகம், தொழில்கள், அதில் உன்னதமான பதவியை அடையக்கூடிய யோகத்தை கொடுக்கும் மேலான சுபகிரகம் குரு. 10ஆம் பாவம் வலுப்பெறுவதோடு இந்த 4 கிரகங்களின் ஒத்துழைப்போடு ஒரு ஜாதகர் சிறந்த தொழில், புகழ், கௌரவம் மற்றும் உயர் சமூக அந்தஸ்தை பெறுவார். அடுத்து கர்ம தொழில்காரனாகிய சனி 10ஆம் பாவத்தோடு தொடர்பு கொண்டு அல்லது இணைந்த பலங்கள் எவ்வாறு இருக்கும் என்று பார்க்கலாம்.
சனி ஒரு ஜாதகத்தின் வாழ்வியல் கர்மங்களை தீர்மானிக்கும் காரகமாக, அதாவது கிரகமாக இருப்பதால் சனி பலம் பெறும் நிலையில் உள்ள ஜாதகம், அதாவது சனி தன்னுடைய ஆட்சி வீடுகள்லையோ இல்லை உச்ச வீடுகள்லையோ சுப தொடர்பின்றி உச்சம் பெறுதல், ஆட்சி பெறுதல் அவ்வளவு சிறப்பில்லை. சுபரின் தொடர்பு இருக்க வேண்டும். அதே நிலையில் சனி சுப பலத்தோடு நல்ல வர்க்கங்களில் சுப பல மேன்மையோடு இருக்கும் சனி ஜாதகருக்கு தொழிலில் நீடித்த நிலைத்த ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். அடுத்து 10ஆம் பாவமாகிய தொழில் ஸ்தானத்தில் சனி வலுவாக இருக்கும் நிலைமை, அதாவது 10ஆம் பாவம் சனியின் நண்பர் வீடாகவோ சாதகமாகவோ இருந்தால் ஜாதகர் ஆரம்பத்தில் கடின உழைப்பு மற்றும் பொறுமையை தனது தொழிலில் கடைபிடிக்க வேண்டியிருக்கும். ஆரம்பத்தில் தொழில் முன்னேற்றம் சற்று தாமதமாக இருக்கலாம். ஆனால் இறுதியில் அந்த தொழில் நல்ல நிலைத்த தன்மையோடு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். சுப கிரகங்களின் ஒளியை பெற்ற சனியை கொண்ட ஜாதகர்கள் தங்கள் கடமைகளை நேர்மையாகவும் பொறுப்புடனும் நிறைவேற்றுவார்கள். உச்ச கேந்திரமாகிய தொழில் ஸ்தானத்தில் சுபத்தன்மை பெற்ற சனி தாமதத்திற்கு பிறகு பெரிய வெற்றியையும் உயர்ந்த பதவிகளையும் சமூகத்தில் கௌரவத்தையும் தலைமை தாங்கும் பண்பையும் தரும். அரசர் அல்லது அரசருக்கு நிகரான பதவியை பெறுவார்கள் என்று பாரம்பரிய மூல நூல்கள் கூறுகின்றன. சனி கேந்திர வீடுகளில், அதாவது 1, 4, 7, 10 ஆகிய வீடுகளில் அமர்ந்து அல்லது தனது சொந்த ராசியிலோ அல்லது உச்ச ராசியிலோ இருக்கும் பொழுது பஞ்சமகா புருஷ யோகங்களில் ஒன்றான சாச யோகத்தை உருவாக்கும். இந்த யோகம் ஜாதகரை தலைவராக, அதிகாரமுடையவராக, செழிப்புடன் வாழ்வோராக ஆக்கும். அடுத்து சனியின் பொதுவான தன்மைகளை குறிக்கும் தொழிலாளர், நீதித்துறை, நிர்வாகம், விவசாயம், நிலக்கரி, எண்ணெய், நீண்டகால திட்டங்கள், பழைய பொருட்கள் தொடர்பான தொழில்கள் ஆகியவை அனைத்திற்கும் சனி காரகமாக வருகிறது. அது சம்பந்தமான தொழில்களில் ஜாதகர் மேன்மேலும் வெற்றி அடைவார். அடுத்து 10ல ஒரு பாவகிரகம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு மூல நூல்களில் குறிப்பிடுவாங்க. அதாவது சனி, செவ்வாய், ராகு, கேது, தேய்பிறை சந்திரன், பாவியரோடு சேர்ந்த புதன் மற்றும் ராஜ கிரகத்தில் முதன்மை கோளான சூரியன் ஆகிய கிரகங்கள் அனைத்தும் பாவ கிரகங்களாக வருகின்றன. பொதுவாக உபஜய ஸ்தானங்கள்லையோ அல்லது கேந்திரங்கள்லையோ ஒரு பாவ கிரகங்கள் இருக்கிறது நன்மை. இது ஜாதகருக்கு தனது தொழிலில் சவால்களை எதிர்கொள்ளவும் விடாமுயற்சியுடன் உழைக்கவும் காலப்போக்கில் வெற்றி பெறவும் உதவுகிறது. இது தொழிலில் ஒரு வேகத்தையும் உந்துதலையும் கொடுத்து இடையூறுகளை சமாளிக்கும் திறனையும் அளிக்கும். இனி பாவ கிரகங்கள் உச்சகேந்திரமாகிய தொழில் ஸ்தானம் 10ஆம் பாவத்தில் அமரும் பொழுது எந்த விதமான பலன்கள் உண்டாகும்? முதலில் சனி.
10ஆம் பாவத்துல சனி இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இது கடின உழைப்பு, விடாமுயற்சி, பொறுப்புணர்வு ஆகியவற்றை அளித்து வெற்றி தாமதமாக, அதாவது ஒரு 30 வயசுக்கு பிறகு வெற்றி வந்தா கூட அது நிலையானதாகவும் நீடித்த புகழுடன் அமையக்கூடியதாகவும் அரசாங்கம், சட்டம், நீதி, சேவை, தொழிலாளர் சார்ந்த விஷயங்கள்ல சிறப்படையலாம் ஜாதகர். அடுத்து செவ்வாய். 10இல் செவ்வாய் திக்பலம் அடைவார். அதிக ஆற்றல், துணிச்சல், தலைமை பண்பு ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டர்பிரினர், ஒரு தொழில் முனைவோர் அல்லது ஒரு பாதுகாப்புத்துறை, இராணுவம், மருத்துவம், அதாவது மருத்துவத்துல அறுவை சிகிச்சை சார்ந்த தொழில்கள்ல இருக்கிறது, ஒரு இன்ஜினியரிங் போன்ற போட்டி நிறைந்த சவாலான துறைகள்ல ஜாதகர்கள் சிறப்பாக செயல்படுவாங்க. ஆனா அவசரம், அதாவது செவ்வாய்னால அவசரம், கோபம், இந்த மாதிரியான உணர்வுகள் இருக்கிறதுனால அது சம்பந்தப்பட்ட துறைகள்ல எதிரிகளை உருவாக்குவதோ அல்லது மேலதிகாரிகளோடோ கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரலாம். அடுத்தது சூரியன். அடுத்து கோள்களின் நாயகன் சூரியன். இவர் இங்க திக்பலம் பெறுவாரு. ஒரு அதிகாரம், அரசாங்கத்துல ஒரு அதிகார அமைப்புல இருக்கிறது, அரசியல்ல புகழ், கௌரவம் அடையக்கூடிய தன்மைகள் அனைத்தையும் கொடுக்கும். சில சமயங்கள்ல ஒரு அதிகார போதை, அதாவது ஒரு கர்வத்தினால பிரச்சனைகள் வரலாம். அடுத்து வக்ர கிரகமாகிய ராகு. வெளிநாடுகள்ல வேலை கிடைக்கலாம். திடீர் புகழ் அல்லது அதிகாரம், ஆராய்ச்சி துறைகள்ல, தொழில்நுட்பத்துல உள்ள உத்தியோகம், தொழில்கள்ல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். திடீர்னு அது அந்த வளர்ச்சிக்கு மாறான சறுக்கல்களையும் கொடுக்கும். தொழில சில நேரம் ஏமாற்றங்கள், ஒரு கெட்ட பெயர், இதெல்லாமே ஜாதகர் எதிர்பாராத நிலையில புகழோ ஏமாற்றங்களோ அமையும். அடுத்து கேது. ஆன்மீகம் சார்ந்த துறைகள், ஆய்வு, ரகசிய துறைகள், துரோகம் சார்ந்த தொழில், பிறரின் கண்ணுக்கு தெரியாத பணிகள் ஆகியவற்றை குறிக்கும் கிரகம் கேது. 10இல் கேது இருக்கிற ஜாதகர்கள் தொழிலில் நிபுணர்களா இருப்பாங்க. ரொம்ப ஆழத்தோடு அந்த தொழிலை ஆராய்ச்சி செய்து திறம்பட முடிக்கக்கூடிய ஒரு மன அமைப்புல இருப்பாங்க. இருந்தாலும் அதன் பிறகு அந்த தொழில் ஒருவித பற்று இல்லாமல், தொழில இதை விட சம்பாதிக்கிறதுக்கு இல்லை ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் எதுவும் இல்லை அப்படின்ட்டு தொழிலை மாற்றி அடுத்த தொழிலுக்கு சென்று விடுவார்கள். கர்மஸ்தானமாகிய தொழில் ஸ்தானத்தோடு தொடர்புடைய மற்ற பாவங்கள் 2 மற்றும் 6. இப்போ 2, 6, 10 தொடர்பு எப்படி வரும்னா, ஜாதகர் தொழில் செய்து வருவாய் ஈட்டுவாரா அல்லது உத்தியோகம் செய்து வருவாய் ஈட்டுவாரா என்பதை காட்டும் ஒரு பாவங்களா இருக்கும் இந்த 3 பாவம். 6ஆம் இடம் வலுத்து 2, 10 அதிபதிகள் தொடர்பு கொண்டால் அவர் உத்தியோகம் செய்து வருவாய் ஈட்டுவார் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதே போன்று 10ஆம் இடம் வலுத்து 2, 6 அதிபதிகளின் தொடர்பு கொண்டால் ஜாதகர் தொழில் செய்து தன் வாழ்வில் முன்னேறுவார் என்று எடுத்துக்கொள்ளலாம். இப்போ 6, 8, 12 ஆகிய அதிபதிகள், அதாவது மறைவு ஸ்தான துர்ஸ்தான அதிபதிகள் கூட 10ஆம் பாவத்தோடு தொடர்பு கொண்டால் அதற்கேற்ற பலன்கள்ல தொழில் அமையும். இப்போ 6ஆம் அதிபதி 10ல இருந்துச்சுன்னா உத்தியோகம் அல்லது சேவை சார்ந்த பணிகள்ல வெற்றி பெறுவாங்க, அதில் புகழ் பெறுவாங்க. அல்லது கடன்களை கொடுத்து வாங்கக்கூடிய அதாவது நிதி நிறுவனம் போன்றவற்றில் பணிபுரியக்கூடிய யோகம் இருக்கும். அடுத்தது எட்டாம் அதிபதி 10ல இருந்துச்சுன்னா ஆராய்ச்சி, ஆயுள் காப்பீடு, மரணம் சார்ந்த தொழில்கள். இப்போ ஒரு மருத்துவர் என்றால் கூட அவர் வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடிய மருத்துவராக அவர் இருப்பார். அதே மாதிரி தொழிலில் ரகசியத்தன்மை இருக்கும். இப்போ டிடெக்டிவ் ஏஜென்ட்ஸ், உளவு பார்க்கக்கூடிய காவல்துறையிலையோ இராணுவத்திலேயோ உளவு பார்க்கக்கூடிய உத்தியோகத்தை பெறுவார். அடுத்தது 12ஆம் அதிபதி 10ல இருந்துச்சுன்னா வெளிநாடு, மருத்துவமனையில பணிபுரிகிறது, சிறைச்சாலையில பணிபுரியுது, ஆன்மீக ஸ்தாபனங்கள், அதாவது லக்கணத்திற்கு விரயஸ்தானமும் வர்றதுன்னா ஜாதகர் ஒரு இடத்தை விட்டு வெளியேறி இல்வாழ்க்கையில பற்று உடைந்து செல்லக்கூடிய அனைத்து தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்புகளையும் இது குறிப்பதால் அது சார்ந்த வேலைகள்ல அவர் இருப்பார். முதல்ல பாவ கிரகங்கள் தொழிற்ஸ்தானத்துல ஆட்சி உச்சம் பெற்று இருக்கணும். அடுத்து சுப கிரகங்களோட ஒளி, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், குரு அல்லது பாவியரோடு சேராத புதனின் ஒளி, இது எல்லாமே 10ஆம் பாவத்தின், அதாவது 10இல் இருக்கக்கூடிய கிரகங்களின் தீய பலனை குறைத்து நல்ல புகழையும் சிறந்த வெற்றிகளையும் ஈட்டித்தரும். மொத்தத்தில் 10ஆம் பாவம் அதனோடு சார்ந்த கிரகங்கள், அதனோடு தொடர்புடைய அதனை பார்க்கக்கூடிய கிரகங்களின் தன்மைகளை மட்டும் வைத்து ஒரு ஜாதகர் தொழில் மேன்மை அடைவாரா என்று தீர்மானிக்காமல் லக்கணத்தையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். 10ஆம் பாவத்திற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய 2, 6 ஆகிய பாவங்களின் நிலைமையை அனுசரித்து தான் நாம் தொழில் மேன்மையை ஆராய வேண்டும். சரி நண்பர்களே, தொழில் கர்மஸ்தானமாகிய 10ஆம் பாவத்தினை பற்றிய விளக்கங்களை இத்துடன் நிறைவு செய்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் லாபஸ்தானம் என்றழைக்கப்படும் வெற்றி ஸ்தானத்தை பற்றி விளக்கமாக ஆராயலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் உங்கள் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. நன்றி.